எஜமா காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம். நிஜமா அவர் சொல்லுக்குத்தான் நாங்க தினம் கட்டுப்பட்டோம். உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி. உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி. ஊரு சனம் தான் வாழ நல்ல காலம் வந்தாச்சு. நேத்து வர நாம் பார்த்த துன்பம் யாவும் போயாச்சு. வீடு வர ஆத்து தண்ணி வந்து தாகம் தீந்தாச்சு. வீதியெல்லாம் பள்ளி கூட பெல்லு ஓச கேட்டாச்சு. இல்லாம இங்க கிடையாது பொல்லாப்பு நம்ம நெருங்காது.
எங்களுக்கு நல்ல வழி காமி. எஜமா காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம். எஜமா அவர் சொல்லுக்குத்தான் நாங்க தினம் கட்டுப்பட்டோம்.
தோட்டங்காடு மேடெல்லாம் சொந்தம் தேடும் தொழிலாளி.
உதயசூரியன் சின்னத்துல பெருவாரியான வாக்கு வித்தியாசங்கிறதுக்கு அர்த்தத்துக்கே இந்த தேர்தல்ல பெரம்பலூர்ல மண்ணச்சநல்லூர் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகித்திருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. வரலாறுலயே, எலெக்ஷன் வரலாறுலயே உதயசூரியன் சின்னத்துல இந்த தேர்தல்ல மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல உங்க நாடாளுமன்ற உறுப்பினராக உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு காரணம் உங்களோட ஒவ்வொரு ஓட்டும் உதயசூரியன் சின்னத்துக்கு விழுந்ததுதான்.
இங்க இந்த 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 வரவேற்பு கண்டிப்பா நான் எதிர்பார்க்கல. அருமையான வரவேற்புக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி, உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இன்னும் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஓட்டு போட்டாச்சு, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாச்சு அப்படின்னு நீங்க மறந்து உங்க உங்க வேலையை பாக்குறத தாண்டி இன்னும் இந்த திட்டங்கள் கொண்டு வந்தா எங்களால இன்னும் வேகமாக இருக்க முடியும்னு சொல்லி உங்கள்ட்ட இருந்து கேட்டு நாடாளுமன்றத்துல சொல்ற உறுப்பினராக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா என் அறிவுங்கிறது இவ்வளவு, ஆனா உங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா என்னால இன்னும் நல்லா பண்ண முடியுங்கிற நம்பிக்கை என்கிட்ட இருக்கு. அதை கேட்டு வாங்கி செய்யற ஆட்கள் திமுக இங்க எல்லாருமே இருக்கோம் நாங்க. அதனால மக்களாகிய நீங்கள் உங்களோட பேராதரவு என்னைக்கும் உதயசூரியன் சின்னத்துக்கு அளித்து எங்களை போல ஒரு என்னையும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய இந்த மனசுல ஒரு மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.